புனித ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்களின் புனித நகரமான மெக்காவிற்கு உம்ரா செய்ய பயணிக்கும் நமது faira கூட்டமைப்பின் layout owners and promoters குழு மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் ராஜா அலைஸ் எஸ் ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள் பயணிப்பதை முன்னிட்டு நமது faira கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ ஹென்றி அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் ஜனாப் ராஜா அலைஸ் எஸ் ஃபக்ருதீன் அலி அகமது மற்றும் மாநில செயலாளர் திரு கிளமண்ட் ரொசாரியோ அவர்களின் தலைமையில் 1/4/24 அன்று சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள தர்காவில் ஏழை எளியோருக்கு மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது.